முகிலும் இரவியும் முழு கதிர் தரளமும் முடுகு சிலை கொடு கணை விடு மதனனும் முடிய ஒரு பொருள் உதவிய புதல்வனும் என நாடி. முகிலும் இரவியும் முழு கதிர் தரளமும் முடுகு சிலை கொடு கணை விடு மதனனும் முடிய ஒரு பொருள் உதவிய புதல்வனும் என நாடி. முதிய கணன் என தெய்வ தரு நிகரென முதலை மடுவினில் அதவிய புயலென முகமும் அறுமுகமுடையவன் இவனென வரியோரை. முதிய கணன் என தெய்வ தரு நிகரென முதலை மடுவினில் அதவிய புயலென முகமும் அறுமுகமுடையவன் இவனென பரியோரை. சகல பதவியும் உடையவ இவரென தனிய தனுவல விஜயவன் இவனென தபனன் பலம் வரு கிரிதனை நிகரென இசை பாடி. சகல பதவியும் உடையவ இவரென தனிய தனுவல விஜயவன் இவனென தபனன் பலம் வரு கிரிதனை நிகரென இசை பாடி இசை பாடி. சயில பகலவர் இடை தோறு நடை செய்யும் இரவு தவிரவே இருபதம் அடையவே சவித அடியவர் தவமதில் வரவருள் புரிவாயே. இசை பாடி சயில பகலவர் இடை தோறு நடை செய்யும் இரவு தவிரவே இருபதம் அடையவே சவித அடியவர் தவமதில் வரவருள் புரிவாயே.
அகில புவனமும் அடைவினில் உதவிய இமயகிரி மயில் குலவரை தனுவென அதிகை வரு புற நொடியினில் எரி செய்த அபிராமி. அகில புவனமும் அடைவினில் உதவிய இமயகிரி மயில் குலவரை தனுவென அதிகை வரு புற நொடியினில் எரி செய்த அபிராமி. அமருமிடன் அனலெனும் ஒரு வடிவுடையவனில் உரையவன் முது தமிழுடையவன் அரியுடைய நுலதறியவன் நடனவில் சிவன் வாழ்வே.
அமரும் அனலெனும் ஒரு வடிவுடையவனில்
உரையவன் முது தமிழுடையவன் அரியுடைய நுலதறியவன் நடனவில் சிவன் வாழ்வே. திகிரி நிஷிச்சர தடமுடி பொடிபட திரைகள் எரி கடல் சுவரிட களமிசை திரடு குரடுகள் புரல் வெகு குருதிகள் பெருகாரா. திகிரி நிஷிச்சர தடமுடி பொடிபட திரைகள் எரி கடல் சுவரிட களமிசை திரடு குரடுகள் புரல் வெகு குருதிகள் பெருகாரா. சிகரகிரி நெறிபட படை பொருதருள் திமிர தினகர குரு பர இளமையில் சிவனி வரும் ஒரு தணிகையில் நிலை திகழ் பெருமாளே. சிகரகிரி நெறிபட படை பொருதருள் திமிர தினகர குரு பர இளமையில் சிவனி வரும் ஒரு தணிகையில் நிலை திகழ் பெருமாளே. இசை பாடி சகில பகலவர் இடை தோறு நடை செய்யும் இரவு தவிரவே இரு பதமடையவே சவித அடியவர் தவமதில் வரவருள் புரிவாயே. கரகிரி நெறிபட படை பொருதருள் திமிர தினகர குரு பர இளமையில் சிவனி வரும் ஒரு தணிகையில் நிலை திகழ் பெருமாளே. இளமையில் சிவனி வரும் ஒரு தணிகையில் நிகழ்த்திகள் பெருமாளே.
முகிலும் இரவியும் முழுக்கதிர் தரளமும் முடுகு சிலை கொடு கணைவிடு மதனனும் முடிய ஒரு பொருள் உதவிய புதல்வனும் என நாடி. முகிலும் இரவியும் முழு கதிர் தரளமும் மேகமே கொடையில், சூரியனே புகழ் ஒளியில், பேர் ஒளி வீசும் முத்தே இனிமையில், முடுகு சிலை கொடு கனைவிடு மதனனும் விரைவிலே கரும்பு வில்லை ஏந்தி பாணங்களை விடும் மன்மதனே அழகிலே, முடிய ஒரு பொருள் உதவிய புலவனும் என நாடி. வேண்டும் அளவும் கேட்ட ஒரு பொருளை தந்து உதவின பிள்ளையே ஈதலில் இவன் என்று விரும்பிச் சென்று முதிய கனனென தெய்வ தரு நிகரென முதலை மடுவினில் அதவிய புயலென முகமும் அறுமுகம் உடையவன் இவனென வறியோரை. முதிய கனனென பழைய கர்ணனே இவன் என்றும், தெய்வ தரு நிகரென தெய்வ விருட்சமாம் கற்பகத்தை ஒப்பானவன் இவன் என்றும், முதலை மடுவினில் அதவிய புயலென முதலையை மடுவிலே சம்ஹாரம் செய்த மேகவண்ணராம் திருமாலே இவன் என்றும், முகமும் அறுமுகம் உடையவன் இவன் என முகமும் ஆறுமுக கடவுள் போல ஆறுமுகம் கொண்டவன் இவன் என்றும், வறியோரை தரித்திரம் கொண்டவரை சகல பதவியும் உடையவர் இவரென தனிய தனுபல விஜயவன் இவனென தபனன் வலமரு கிரிதனி நிகரென சகல சம்பத்து உடையவர் இவன் என்றும், தனிய தனுவல விஜயவன் இவனென ஒப்பற்ற தனி பெருமையுடைய வில் வல்ல அர்ஜுனனே இவன் என்றும், தபனன் வலம்பரு கிரிதனி நிகரென சூரியன் வலம் வரும் மேருவை நிகர்ப்பார் இவர் என்றும் இசைப்பாடி இசைப்பாட்டுக்களை பாடி சயில பகலவரிடை தோறு நடை செய்யும் இரவு தவிரவே இருபதம் அடையவே சவித அடியவர் தவமதில் வர அருள் புரிவாயே. சயில பகலவர் இடைத்தொரு நடை செய்யும் கற்பிளவை ஒத்த சற்றேனும் நெஞ்சம் இளகாத லோபிகளின் இடங்கள் தோறும் நடந்து திரியும் இரவு தவிரவே இருபதம் அடையவே யாசகத் தொழில் பிச்சை எடுக்கும் தொழில் நீங்கவும் உனது இரண்டு பாதங்களை அடையவும் சவித அடியவர் தவமதில் வர அருள் புரிவாயே. பல திறத்த அடியவர்களின் தவநிலை வருமாறு அருள் புரிவாயாக. அகில புவனமும் அடைவினில் உதவிய இமயகிரி மயில் குலவரை தனுவென அதிகை வருபுற நொடியினில் எரி செய்த அபிராமி. அகில புவனமும் அடைவினில் உதவிய இமயகிரி மயில் சகல புவனங்களையும் முறைப்படி தந்த இமயமலை மயிலாம் உமை குலவரி தனுவென அதிகை வருபுற நொடியினில் எரி செய்த சிரேஷ்டமான மலையாம் மேருவை வில்லாகக் கொண்டு திரு அதிகை என்னும் பதியிலே திரிபுரத்தை ஒரு நொடிப்பொழுதிலே எரித்த அபிராமி அமரும் இடன் அனல் எனும் ஒரு வடிவுடையவன் இல் உரையவன் முதுதமிழ் உடையவன் அரியோடு அயன் உலகரியவன் நடனவில் சிவன் வாழ்வே. அபிராமி அமரும் இடன் அபிராமி பொருந்தியிருக்கும் இடது பாகத்தை உடையவன், அனல் எனும் ஒரு வடிவுடையன் நெருப்பு என்னும் ஒப்பற்ற உருவத்தை உடையவன், இல் உரையவன் வாக்கிற்கு எட்டாதவன், முது தமிழ் உடையவன் பழந்தமிழுக்கு உரியவன், அரியோடு அயன் உலகு அரியவன் திருமாலும் பிரம்மனும் உலகோரும் அரிதற்கு அரியவன், நடனவில் சிவன் வாழ்வே நடனமாடுகின்ற சிவபெருமான் ஆகிய கடவுளின் செல்வனே. திகிரி நிசிசரர் தடமுடி பொடிபட திரைகள் எரி கடல் சுவரிட களமிசை திரடு குருடுகள் புரள் வெகு குருதிகள் பெருகாரா. திகிரி நிசிசரர் தடமுடி பொடிபட சக்கராயுதங்களுடன் வந்த அல்லது தேர்களிலே வந்த அல்லது மலை போல வந்த அசுரர்களுடைய பெரிய முடிகள் பொடிபடவும், திரைகள் எரி கடல் சுவரிட அலைகள் வீசுகின்ற கடல் வற்றி போகவும், களமிசை போர்க்களத்திலே திரடு குரடுகள் மேடான உயர் நிலங்களிலும் புரள் வெகு குருதிகள் பெருகாரா புரண்டு எழுந்த மிகுதியான ரத்தம் பெருகி ஆறாக ஓடும்படியும், சிகரகிரி நெறிபட படைபொருது அருள் திமிர தினகர குருபர இளமையில் சிவனி வருமொரு தணிகையில் நிலை திகழ் பெருமாளே. சிகரகிரி நெறிபட சிகரங்களை உடைய மலை கிரௌஞ்சமலை நெறிபட்டு பொடியாய் அழியவும், படைபொருது அருள் திமிர தினகர வேற்படையால் சண்டை செய்தருளிய அஞ்ஞான இருளை நீக்கும் ஞான சூரியனே, குருபர குருபரனே, இளமயில் சிவனி வருமொரு தணிகையில் நிலை திகழ் பெருமாளே. இளமயிலில் பொருந்தி வரும் பெருமாளே, ஒப்பற்ற தணிகையிலே நிலைத்து விளங்கும் பெருமாளே, சற்றேனும் நெஞ்சம் இளகாத லோபிகளின் இடங்கள் தோறும் நடந்து திரியும் பிச்சை எடுக்கும் தொழில் நீங்கவும் உனது இரண்டு பாதங்களை அடையவும் பல திறத்த அடியவர்களின் தவநிலை வருமாறு அருள் புரிவாயாக.
இந்த திருப்புகழில் தமிழ் புலவர்கள் காமதேனுவின் பாலை கமரில் சொரிந்தது போல செந்தமிழ் கவிகளை பரமலோபிகளான மூடர்களை பாடி பரதவிக்கும் தன்மையை வன்மையாக கண்டிக்கிறார். கைமாறு கருதாமல் மழை பொழியும் இயல்புடையது மேகம். தனவந்தர்களை மேகம் போன்றவனே என்று புகழ்வார்கள். புகழ் வீசுவதில் சூரியனுக்கு நிகரானவன் என்று கூறுவர். சிறந்த ஒளி வீசுகின்ற முத்தே என்று கூறுவர்.
மன்மதன் ஆண் பெண் இருவர்வாலும் கரும்பு வில்லை வளை சுரும்பு நாணை மாட்டி மலர் பானங்களை விட வல்லவன். இத்தகைய மன்மதனுக்கு நிகரானவனே என்று கூறுவர். முடிய ஒரு பொருள் உதவிய புதல்வன் யாரென்றால், யயாதி என்ற மன்னனுக்கு சுக்கிரர் கிழப்பருவம் வரக்கடவது என்று சபித்தார். பின்னே கருணை புரிந்து உன் மக்களில் ஒருவனிடம் தந்து அவன் இளமையை பெற்று இன்புறுவாய் என்று வரம் ஈந்தார். யயாதியின் மக்களாகிய யது, துர்வசு, துஷ்யு, அனு என்ற நான்கு புதல்வர்களும் தங்கள் இளமையை கொடுக்க மறுத்து விட்டார்கள். பூரு என்ற கடைசி மகன் அவருடைய முதுமையை பெற்றுக்கொண்டு தனது இளமையை ஈந்தான். ஆயிரம் ஆண்டுகள் அவன் முதுமையுடன் துன்புற்றான். அன்றி தன் தந்தையின் பொருட்டு அரசையும் திருமணத்தையும் தியாகம் செய்து பீஷ்மரையும் குறிக்கும். முதிய கணன் என கர்ணன் என்ற சொல் கணன் என்று வந்திருக்கிறது. கர்ணன் இடையேழு வள்ளல்களில் ஒருவன், வரையாது வழங்கியவன். தன் உடம்புடன் பிறந்ததும் உயிருக்கு உறுதி செய்வதுமான கவச குண்டலங்களை இந்திரன் வேதியனாக வந்து யாசிக்க சூரிய பகவான் தடுத்தும் கொடுத்து வந்தார். தலைவள்ளல்கள் எழுவர்: சகரன், காரி, நளன், துந்துமாரி, நிருதி, செம்பியன், விராடன். இடையேழு வள்ளல்கள் அந்திமான், சிசுபாலன், அக்குரன், வக்கிரன், சந்திமான், கண்ணன், சந்தன். கடையேழு வள்ளல்கள் பாரி, எழிலி, நள்ளி, ஆய், மலையன், ஓரி, பேகன். முதலை மடுவினில் அதவிய கஜேந்திரம் என்ற யானையை முதலை பற்றி கொண்டது. பலகாலம் போர் புரிந்து யானை இளைத்து விட்டது. அதனால் செயலிழந்து ஆதி மூலமே என்று அழைத்து நம்பிக்கையோடு தும்பிக்கையை தூக்கி கதறியது. திருமால் கருடன் மீது வந்து சக்கரத்தால் முதலையை கொன்று யானைக்கு அருள் புரிந்தார். அத்தகைய நாராயணனுக்கு நிகரானவனே என்று புகழ்ந்து கூறுவார்கள். ஆறுமுகன் இவன் என கேவலம் ஒரு மனிதனை பார்த்து நீ ஆறுமுக கடவுள் போன்றவன் என்று கூறுவார்கள். வறியோரை சகல பதவியும் உடையவர் இவர் என ஒரு காசுமில்லாத பரம தரித்திரனை பார்த்து நீ எல்லா செல்வங்களும் உடையவன் என்று புகழ்வார்கள். இரட்டையர் என்ற புலவர்கள் மாறி மாறி பாடுவார்கள். ஒருவர் குன்றும் மரமும் குறுகி வழி நடந்து சென்று திரிவதென்றும் தீராதோ என்று பாட, ஒன்றும் கொடாதனி சங்கென்றும் கோவென்றும் சொன்னால் எடாதோ அதுவே இது என்று மற்றொருவர் கூறினார். நமது குருநாதரும் கொடாதவனையே புகழ்ந்து குபேரனவே மொழிந்து என துவங்குகிறார் விராலிமலை பாடலிலே. தனிய தனுவல விஜயவன் இவனென, வலிமே இல்லாத ஒருவனை நீ வில்லில் விஜயன் என்று போற்றுவார்கள். இப்படி கூறுகின்ற வழக்கம் ஒன்பதாம் நூற்றாண்டிலே இருந்தது போல இருக்கிறது. அதைத்தான் சுந்தரர் பாடுகிறார். மிடுக்கில்லாதானே வீமனே விரல் விஜயனே வில்லுக்கு இவனென்று கொடுக்கிலாதானே பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை என்று பாடியிருக்கிறார். தபனன் வலம் வரு கிரிதனி நிகரென, சூரியன் வலம் வருகின்ற மலை பொன்மேற்கிரி, அது பொற்குவியலுக்கு உறைவிடமானது, அதற்கு நிகரானவனே என்று கூறுவர்.
சைல பகலவர் இடைதொரு நடை செய்யும் இரவு தவிரவே. சைல பகலவர் கற்பிளவை ஒத்த கடின சித்தம் உள்ளவர்கள் நம்பால் பலகாலம் இவன் நடக்கின்றானே என்று இறக்கப்படாமல் சீறி விழுவர். இரவு என்றால் இறத்தல் தொழில், இறந்தவரை இறந்தவராவார். இலுரையவன், இல் உரையவன், உரைக்கு எட்டாதவன் என்று பொருள். வாக்கும் மனமும் கடந்தவன் இறைவன். மாற்றம் மனம் கழியின் என்ற மறையோனே என்பது திருவாசகம். இதே போல சதுரத்தலை நோக்கி எனும் பாடலிலே விதுரனில் வருபவன் என்பார். அதாவது விதுரன் இல் வருபவன் என்று பிரிக்க வேண்டும். விதுரர் வீட்டிற்கு கிருஷ்ண பரமாத்மா வந்ததை குறிப்பிடுவார். இல்லாள் என்கிறோம், இல்லத்தை ஆளக்கூடியவள் இல்லாள் அல்லவா? இந்த பாடலின் கருத்துரை, திரிகேசா மனிதரை பாடும் துயரர் அடியவர் பெறும் தவநிலை தந்தருள்வீர் ஆகும். முருகாசரணம்.